ஜேசிபி கழுவுற கழுவுற
ஜேசிபி கழுவுறியா? சரி சரி. உன் பேர் என்ன?
அஸ்வின்.
சஸ்வின். எந்த ஊரு?
நானு அம்மா
ஆ,
ஜேசிபி அழுக்க தலையில சுட்டு பண்ணுறேன்.
ஜேசிபி அழுக்கு அழுக்கா இருக்குதா?
ஆ, அதில் சேர்த்து போட்டு
சேர்த்து போட்ட?
கை தட்டி
ஆ,
நல்லா பண்ணுறேன்.
ஜேசிபியில் எதுக்கு மண் அப்படி போட்டு வைக்கிற?
அம்மா இது நாத்து அடிக்குது.
ஆ ஆ ஆ
நான் போட்டு அரிசில பார்த்தேன், போட்டேன்.
ஆ ம், சரி சரி.
தைரியம் போடு நல்லா தயிர் நல்லாக்கா
ஆ ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பொடி ரெண்டு கூட
ம் ம் ஆஹா, சரி சரி.
ஓடிச்சு மாமா, ஓடிச்சு. சேர்த்து புக்கு அடிக்கிறேன்.
ம்
ஏன்னா அங்கே மணி இங்கே கீழே உட்காந்து வெயில் அடிக்கும்.
ஆ சரி. ஜேசிபி வாடகைக்கு தருவியா?
ஆ எனக்கு ம் ஒம்பது ஒம்பது
வாடகைக்கு தருவியா? எவ்வளவு காசு? ஆ, எவ்வளவு காசு?
ரெண்டு ஆ
ரெண்டு ரூபாயா? சரி. எத்தனை மணி நேரத்துக்கு?
ரெண்டு வண்டி.
ரெண்டு மணி நேரத்துக்கா?
ஆமாம்,
சரி சரி. வரையா? எங்கள் வீட்டுக்கிட்ட கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். ஜேசிபி எடுத்துட்டு வரையா?
எங்க இருக்குது?
எங்கள் வீட்டில் சுத்தம் பண்ணணும், வரையா கொஞ்சம்?
ம் ம்
சரி சரி. சஸ்வின், வண்டிக்கு டீசல் போட்டியா?
ஆ எப்படி?
டீசல் எவ்வளோக்கு போட்ட டீசலு?
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா.
ஆ, ரெண்டு ரூபாய்க்கு டீசல் போட்டியா?
ஆ
சரி,
ரெண்டு ரூபா டீஸ் போட்டேன்.
டீசல் போட்ட.
ஆ ரெண்டு ரூபா சேர்த்து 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 குண்டியே அல்ல
சரி, ரைட்டு. ம் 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 ம்
நல்ல வேலை கீழே இருக்கும்.
ம் ம்.
நல்ல வேலை கீழே காப்பாடு.
மா.
ம் ம் ம்
காத்துக்கா. எ- எங்க பக்கம்?
இந்த பக்கம்.
இந்த பக்கம் போய்
சும்மா போயிருக்காங்க.
சும்மா போய் என்ன பண்ண போறாங்க?
ம், வந்துருவாங்க.
எங்க போய்
போயிட்டு வந்துருவாங்க.
எங்க போயிட்டு என்ன பண்ண போறாங்க?
ம், சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர போகிறாங்க.
நானு
நீ விளையாண்டுருக்கிறீங்களா?
ம்.
ம், விளையாடு.
அம்மா கவி, அம்மா, கவி நல்ல பாட்டு சொன்னுடா.
ம் ம்
ஆ. மாமா போட்டோ எடுத்து போல.
ம் ஃபோன் எடுத்துகிட்டு போகல.
ஆ. நீ போட்டோ எடுக்கிறியா?
ம்
எனக்கு காடு கை தட்டுது.
ம் ம் ம்
அடியா? அடிக்கிறீங்களா? நம்ம அடிக்கிறீங்களா?
ம் நம்ம அரி குஞ்சு தான்.
அடி அடி.
அரிதான்.
ஈசு முட்டை.
ம் சரி, ஓகே.
தரும்.
ஆ ஓகே.
இன்னும் இன்னும் ஈசு போல.
ஆ சரி, தூக்கி போட்டுடலாம்.
ம்.
தூக்கி போட்டுடலாம்.
இத இதா ஏ இது இங்க என்ன வீசி இல்லை.
ம் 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 ம்.
வெத்தல் இல்லை. இன்னும் வீசி.